To Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியல்ல சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடிக்கும் நடிகர் ஒருவர் இன்றைய எபிசோட்ல அறிமுகமாயிருக்காரு. இதனால இனி பாக்கியாவுக்கு பிரச்சனை வருவது போன்று கதைகளம் அமைக்க போகுது அப்படின்னு தெரியுதுங்க. அதை பத்தி நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்கலாம். அந்த வகையில பாக்கியலட்சுமி சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு இருக்கு. ஏற்கனவே இனியா வீட்டுக்கு தெரியாமல் பப்புக்கு போய் அங்க போலீஸ் சிக்கியதுனால பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்போது ராதிகா மூலமா இனியா காப்பாற்றப்பட்டிருந்தாரு. அதனால் பாக்கியா கோபத்துல திட்டியதால் இனியா வந்து வீட்டை விட்டு போவதா கடிதம் எழுதி வச்சிட்டு இருந்த நிலையில அது பாக்கியாவோட கையில சிக்கி இருந்துச்சு. அதை பார்த்து பதறி போன பாக்கியா மீண்டும் தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு இனியா இனி இது போல தப்பான முடிவு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கூறியிருந்தாங்க. இதுல ஒரு பக்கம் இருக்கும் நிலையில ராதிகாவுக்கு கல்யாணம் செய்ததால் தான் என்னுடைய வாழ்க்கையே நிம்மதியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கோபி வந்து ராதிகாவிடமே சொன்னதுனால ராதிகா வந்து விவாகரத்து செய்திருங்க அப்படின்னு சொல்லி கூறியிருக்காங்க. அதனால இப்போது மொத்த பழியையும் பாக்கியா மீது வழக்கம் போல போட்டுட்டு இருந்துட்டாரு. பாக்கியாவால் தான் என்னுடைய நிம்மதி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாக்கியா மீது கோபத்தில் இருக்கும் கோபி வந்து பாக்கியாவை பழி வாங்குவதற்காக தான் சந்தர்ப்பத்தை தேடிட்டு இருக்காரு. இந்த நிலையில இன்றைய எபிசோட்ல சிறகடிக்க ஆசை சீரியலின் சுருதியின் அப்பாவாக நடித்துக் கொண்டிருக்க நடிகர் பாக்கியலட்சுமி சீரியல்ல புதுசா என்ட்ரி கொடுத்திருக்காருங்க. அவர் தான் பாக்கியாவின் ரெஸ்டாரண்டின் ஓனர் அப்படின்னு கூறியிருக்காங்க. அவர்கிட்ட கோபி, நீங்க உங்க ரெஸ்டாரண்ட்டை நீங்களே நடத்துங்க, பாக்கியாட்ட நடத்த கொடுக்காதீங்க, நீங்க பிசினஸ் ஆரம்பிச்சா நல்ல லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, அதற்கு அந்த நபர் எனக்கு அதுல இஷ்டம் இல்ல, அந்த பெண் சரியா பிசினஸ் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால அவங்களே பாத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த நிலையில பாக்கியாவின் பிசினஸை கெடுக்கிறதுக்காக அந்த நபரின் போன் நம்பரை கோபி வாங்கி வச்சிருக்காரு. இனி அடுத்து என்ன பிளான் போட்டு பிரச்சனையை உருவாக்க போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. அதே நேரத்துல சிறகடிக்க ஆசை சீரியல்ல சுருதியின் அப்பா இனி பாக்கியலட்சுமி சீரியல்ல தொடர்ந்து நடிப்பாரா அல்லது ஒரு சில எபிசோடுகளுக்கு மட்டும்தான் வரப்போறாரா அப்படின்றத பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.